உங்கள் வீட்டு பசங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் ஆகுது இந்த எள்ளு சாதம் கொடுத்துக்கிட்டே வாங்க. ரிசல்ட்டு ரொம்ப நல்லாவே தெரியும். இன்றைக்கி எள்ளு சாதம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். லோ ஹீட்டில் வச்சே பண்ணுங்கள். இது கூட ஒரு ஸ்பூன் கருப்பு உளுந்தையும் சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்தங்காட்டிலும் கருப்பு உளுந்துக்கு நல்லா சத்து அதிகம். இது கூட கருப்பு எள்ளு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக மூணு வரமிளகா சேர்த்துட்டு லோ ஹீட்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு பல் வெள்ளைப்பூண்டு நல்லா வாசமாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா லோ ஹீட்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா எள்ளு வந்து நல்லா வெடித்து வரும். கடலைப்பருப்பில் உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடும். லோ ஹீட்டில் வச்சு பண்ணும்போது பக்குவம் கரெக்டாக வரும். இப்போது இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுன இந்த கலவையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு பவுட்ராக இட்லி பொடி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அதே கடாய் விட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா வாசத்துக்காக கொஞ்சமாக நிலக்கடலை பருப்பு, கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி வச்ச அந்த பவுடர்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். இதை லைட்டாக கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு கப்பு வடி வடித்த சாதத்தை சேர்த்து கிளறி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான எள்ளு சாதம் ரெடி. இதை உங்கள் குழந்தைங்களுக்கு மாதம் ஒரு தடவையாவது கட்டாயம் கொடுத்துட்டே வாங்க. ஏன்னா நம்ம ஊரில் ஒரு பழமொழியே இருக்கு இல்லையா, கொழுத்தவனுக்கு கொள்ளு கொடு, இளைச்சவனுக்கு எள்ளு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் குழந்தைங்க சத்தே இல்லையா, கட்டாயம் இதை கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு ரெசிப்பியில் சீக்கிரமே வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். என் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.